அத்தியாயம் இருபத்தி ஐந்து.
டேய் காளி
என அம்மையப்பன் அதிகாலை நேரம் செய்தித்தாளை புரட்டியபடி அழைத்தார்.
இதோ வந்துட்ட ஐயா
என பாடியான ஒருவன் அவர் முன்னே வந்து பவ்யமாய் நின்றான்.
என்ன ஒருத்தனும் ஒழுங்கா வேலை பாக்கறது இல்ல போலயே. மில்லுல என்ன லோடு அப்படியே நிக்குதான், என்னன்னு பாக்க மாட்டியா?
இன்னைக்கு பார்த்து அனுப்ப சொல்லிடுறேன் ஐயா.
வயல்ல உரம் போட சொல்லு.
சரிங்க ஐயா.
அப்புறம் அவளை பத்தி ஏதாவது தெரிஞ்சதா?
ஐயா, நம்ம பசங்க எல்லா பக்கமும் தேடிட்டு தான் இருக்கானுங்க. பாப்பா எங்க இருக்காங்கன்னு தெரியல ஐயா. கண்டுபிடிச்சதும் கூட்டிட்டு வந்துருவாங்க.
கூட்டிட்டு வரணும். அவ சாவு இந்த மண்ணுல விழணும். இந்த அம்மையப்பனை ஏமாத்திட்டு போனா என்ன ஆகும்னு தெரிய வேணாமா அவளுக்கு? அமைதியா இருந்துட்டு கடைசியா வேலை பாத்துட்டா. அவளை கொல்லாம விடமாட்டேன். எங்க இருந்தாலும் சரி, அவளை தேடி கண்டுபிடிச்சு கொல்லணும்.
சரிங்க ஐயா, பாப்பா எங்க இருந்தாலும் கண்டிப்பா நான் கூட்டிட்டு வருவேன்.
ஆ, கிளம்பு. இன்னைக்கு மறு வீட்டுக்கு அழைக்க போகணும்.
சரிங்க ஐயா
ஏய் சாரதா
என்று அவர் அழைக்கும் சத்தம் கேட்டு அடுப்படியில் இருந்து ஓடி வந்தார் சாரதா. என்னங்க?
கிளம்பு. உன் மவள மறு வீட்டுக்கு அழைக்க போக வேண்டாமா?
அதுக்குதானுங்க சம்மந்தி வீட்டுக்கு கொண்டு போக பலகாரம் செஞ்சிட்டு இருக்கேன்.
நீ செஞ்ச காரெல்லாம் போதும், போய் கிளம்புடி. பொட்ட பிள்ளைய வளர்க்க துப்பு இல்ல, துப்பு கெட்டவ. போடி போ, போய் கிளம்பி வா. அடுத்த முறை கூப்பிட மாட்டேன், கழுத்தை புடிச்சு இழுத்துட்டு வருவேன்.
அவர் முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு கிளம்பி சென்றார்.
அங்க போனா அவ என்ன பண்ண காத்திருக்காளோ
என புலம்பிக் கொண்டார் அம்மையப்பன். சந்திரா பயந்து போய் குருவின் பின்னே நின்றவள் மெல்ல தலையை நீட்டி பீட்டரை பார்த்தாள்.
என்னாச்சு பீட்டர், நீ இன்னும் போலையா? நான் உன்னை முக்கியமான வேலைக்கு அனுப்புனதா ஞாபகம். கிளம்பிட்டேன் குரு
என்றவனின் விழிகள் மீண்டும் சந்திராவை தழுவி சென்றது.
அப்புறம் பீட்டர், அங்க ஒருத்தனையும் விடக்கூடாது, எல்லாரையும் போற்று.
அவன் அங்கிருந்து சென்றதும் மெல்ல சந்திரா பக்கம் திரும்பினான் குரு.
அவன் கூட என்னடி பேச்சு உனக்கு?
அவன் டி என்று அழைத்ததும் அவளுக்கு கோபம் வந்துவிட்டது. இருந்தும் அவன் மீது கோபம் கொள்ள முடியுமா? அவள் எதுவும் பேசாது அமைதியாய் நின்றாள்.
கேட்டா பதில் சொல்லணும்னு சொன்னதா ஞாபகம்.
உங்க உங்க ரூம் எங்க எங்க இருக்குன்னு கேட்ட பயம் வந்துவிட்டது அவளுக்கு. அதனால் திக்கி திக்கி சொன்னபடி அவன் முன் டீ கப்பினை நீட்டினாள்.
ஆ, கொண்டு வா.
ஏ, இது கூட வாங்கிட்டு போக மாட்டாரா? இது வேற கொண்டு போகணுமா என எண்ணிக்கொண்டவள் அவள் பின்னே அவன் அறைக்கு சென்றாள். பெரிய அறைதான், ஆனால் எவ்வளவு கேவலமாயிருக்க முடியுமோ அவ்வளவு கேவலமாய் இருந்தது ரூம். சாப்பிட்டு வைத்த உணவுகள் அங்கும் இங்கும் கிடக்க துணிகள் போட்டது போட்டபடி இருந்தது. கண்ட இடத்தில் துப்பாக்கிகளும் கத்திகளும் இருந்தது. ஒரு பக்கம் பயமும் இன்னொரு பக்கம் எரிச்சலும் வந்தது அவளுக்கு. அதிலும் அங்குமிங்கும் சில இடங்களில் பெண்கள் உபயோகப்படுத்தும் உள்ளாடைகள் இருக்க அவள் முகம் அஷ்டகோணலாக மாறியது. அறைக்குள் சென்றவன் கட்டிலில் அமர்ந்தபடி குடு என கை நீட்டினான். அவளும் அவன் கைகளில் கொடுத்துவிட்டு தள்ளி நின்று கொண்டாள்.
ஒருவேளை நீ இதுல பாய்சன் எதுவும் வச்சிருந்தானா என்ன பண்றது?
அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல. திக்கி திணறி கூறினாலும் அவள் குரலில் சிறு கோபம் எட்டி பார்த்தது. அதுவும் அமைதியான முறையில்.
நான் அதை நம்பணுமா?
நான் அதுக்கு என்ன பண்றது?
இத நீ முதல்ல குடிச்சு காட்டு.
யோசிக்கவே இல்லை. அவள் பட்டென அவன் கைகளிலிருந்த கப்பினை வாங்கி ஒரு சிப் அருந்தினாள். ப பாத்தீங்களா என அவன் கைகளில் திணித்தவளுக்கு கண்கள் கலங்கி இருந்தது. அவனும் அதை கவனித்தான். எதற்கெடுத்தாலும் கலங்கி விடுகிறது அவள் கண்கள் என்பதை.
இப்ப நம்புறேன்.
என ஒரு சிப் அருந்தியவனுக்கு அது தேன் போல இனித்தது. இதுவரை இப்படி ஒரு சுவையும் மணமும் கொண்ட டீ அருந்தியதே இல்லை அவன். அவ்வளவு சுவை அதில்.
இது நீதான் போட்டியா?
நம்பாமல் கேட்டான். ஆமா என்பது போல தலையாட்டினாள். குரு இதற்கு முன் இப்படி ஒரு சுவையில் டீ அருந்தியதே இல்லை. டீயே இத்தனை சுவை என்றால் சமையல் எப்படி இருக்கும் என்று எண்ணிக்கொண்டான்.
இப்படியெல்லாம் டீ போட்டு கொடுத்து என்ன மயக்கி இங்க இருந்து எஸ்கேப் ஆகலான்னு பாக்குற.
சரியாக கணித்து விட்டான். இங்க இங்கிருந்து அனுப்புவீங்கன்னு ஆசைப்பட்டந்தான். ஆனா உங்களை மயக்கணும்னு நினைக்கல.
அப்போ போகணும்னு நினைச்சிருக்க.
ஆமா என்றாள் மறைக்காமல்.
பயம் இல்ல, அப்படிதானே?
இருக்கு, ஆனா வீட்டுக்கு போகணும், அம்மாவை பார்க்கணும் அழுது கொண்டே சொன்னாள். அவனை அறைந்த பெண்ணின் கண்களில் தைரியம் கண்டான். அப்படி ஒரு திமிர் இருந்தது. அவன் விசாரித்தவரை அவள் எதற்கும் பயம் கொள்ளாதவள். எத்தனையோ முறை உயிரை பணயம் வைத்து பைக் ரேஸில் கலந்து கொண்டிருக்கிறாள். யாராக இருந்தாலும் கை நீட்டி விடுவாள். ஆனால் இவளோ எதற்கெடுத்தாலும் பயமும் கண்ணீரும், இது தவிர எதையும் செய்வது இல்லை. நன்றாக நடிக்கிறாள். என்னை ஏமாற்றி இங்கிருந்து தப்பிக்க முயற்சி செய்கிறாள். இவள் உண்மையான குணத்தை நிச்சயம் வெளிக்கொண்டு வரவேண்டும். அவள் முகத்தை உற்று பார்த்தான். அப்பாவி போல இருந்தது.
நல்லாவே நடிக்கிற. நீங்க இருந்து போகலாம், போய் சாப்பாடு ரெடி பண்ணு.
அதுக்குத்தான் காத்திருந்தவள் போல கப்பினை எடுத்துக்கொண்டு ஓடியே விட்டாள் பேதை.
அப்பாவியா இல்ல நடிக்கிறியா? இன்னைக்கு நைட்டு வச்சுக்கிறேன்டி உன்ன. உன் உண்மையான குணத்தை வெளிய வர வைக்கிறேன். அப்ப இருக்குடி உனக்கு. <laughs>
என்று வன்மமாக சிரித்துக் கொண்டான் குரு. மிஸ்டர் லிங்கம், என்ன பார்வை? ஹெல்ப் பண்ணுங்க ஜி. அவனுக்கு ஆச்சரியமும் சிரிப்பும் ஒரு சேர வந்தது. என்ன பெண் இவள்? கல்யாணமான பெண் கணவன் முன் இப்படி நிற்கும் பொழுது சிறிதும் கூச்சம் இல்லை. நடிக்கிறாளா இல்லை என்னை பரிசோதித்து பார்க்கிறாளா என்று பல சிந்தனை அவனுக்குள். அவளுக்கு எப்படியோ, ஆனால் சிவாவுக்கு கை கால்களெல்லாம் வேர்த்து விட்டது. அவளுக்கு சேலை கட்ட முயற்சி செய்தவனின் கண்கள் அவன் என்ன முயற்சி செய்தும் அவளை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. தலை குளித்திருப்பாள் போலும், அதை சரியாக கூட துவட்டவில்லை. சொட்டு சொட்டாய் தண்ணீர் அவள் முகத்தில் வடிந்து கீழே தெரித்தது. கண்களில் மை தீட்டி இருந்தாள். அது அவளின் பழக்கம் போல அவ்வளவு நேர்த்தியாய் இருந்தது. நெற்றியில் சிறிதாய் ஒரு கருப்பு பொட்டு.
அதைக் கண்டு அவன் புருவம் ஏறி இறங்கியது. உச்சி வகிட்டில் குங்குமம் இல்லை. காதில் ஒரு சின்ன கம்மல், அது கூட உற்று பார்த்தால்தான் தெரியும். கழுத்தில் மஞ்சள் கயிறு மட்டும் கிடந்தது. நேற்று தங்க நகைகளால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தவள் இன்று சிறிதாய் ஒரு செயின் அணியவில்லை. இரண்டு கைகளிலும் வளையல் இல்லை. ஒரு சின்ன மோதிரம் அணிந்திருந்தாள். முகத்தில் இதுவரை எந்த பருவும் இடம்பெறவில்லை என கூறிவிட முடியாது. கன்னத்தில் அழகாய் ஒரு சின்ன பரு எட்டி பார்த்தது. உதட்டில் சாயம் பூசும் பழக்கம் அவளுக்கு இல்லை போலும். இரண்டு ஆரஞ்சு இதழ்களும் ஏதோ ஒரு பாடலை ஹம்மிங் செய்தபடி இருந்தது. அந்த கழுத்தின் ஓரம் பெரிதாய் ஒரு மச்சம். அதில் தண்ணீர் துளி முடியிலிருந்து விழுந்து தெறிக்க அவன் மனம் ஆட்டம் காண துவங்கியது. கழுத்திலிருந்து இறங்கிய பார்வை தடம் மாறும் முன் திரும்பிக் கொண்டான்.
எனக்கு முக்கியமான வேலை இருக்கு.
இது வேறையா? இப்ப என்ன பண்றது என முணங்கிக் கொண்டாள்.
நீங்க இருங்க சவி, நான் அண்ணிய வர சொல்றேன்.
என ஓடியே விட்டான். இதற்கு மேல் ஒரு நொடிக்கு மேல் அங்கிருந்தால் எல்லை மீறிவிடுவோம் என அவனுக்கு தெரியும். அவன் எண்ணியதெல்லாம் அவள் தன்னை பரிசோதித்து பார்க்கிறாள். ஒருவேளை எல்லை மீறிவிட்டால் அவள் தன்னை தவறாய் எண்ணி விடுவாள். மிஸ்டர் லிங்கம், லிங்கம், யோ என இவள் கத்த முன் கீழே ஓடியவன் அங்கு நின்ற அவன் அண்ணி ஆனந்த் அருகே சென்று அழைத்தான்.
அண்ணி,
என்னங்க தம்பி, ஏதாவது வேணுமா?
வந்து வந்து
அவனுக்கு சொல்லவே கூச்சமாய் இருந்தது.
ஆ, மேல போங்களேன், எனக்காக கொஞ்சம்.
என்றவன் அங்கிருந்து சென்று விட்டான். என்னாச்சு இவருக்கு என ஒரு மாதிரி பார்த்தவள் மாடிக்கு சென்றாள். அங்கு சேலை கட்ட தெரியாமல் சுத்திக் கொண்டிருந்த வதுவை பார்த்ததும் சிரித்து விட்டாள். <laughs> என்ன தேவி இது, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? சேலை கட்ட தெரியாதா? உனக்கு சேலை கட்ட தெரியும்னு உங்க அம்மா சொன்னாங்களே என அவள் கைகளில் இருந்த சேலையை வாங்கி இவர் மடிப்பு எடுத்தார். தெரியும் அக்கா, ஆனா கையில அடிபட்டதுனால கட்ட முடியல. அச்சோ, கையில என்னாச்சு? ஒன்னும் இல்ல, சின்ன காயந்தான். ஆமா, இப்ப அவர்தான் உங்களை வர சொன்னாரா? அவரை கட்டிவிட சொன்னா உங்களை வந்து கூப்பிட்டாரா? அச்சோ, சிவாவை கட்டிவிட சொன்னியா? அதுதான் அப்படி ஓடுனாரா? ஓடுனாரா? ஆமா, சிவா பொண்ணுங்க விஷயத்துல ரொம்ப கூச்சம், எந்த பொண்ணுகிட்டயும் பேச மாட்டாரு. சிவா ரொம்ப அமைதி. ஓ ஆமா, ஏன் இதுவரைக்கும் எங்க கிட்ட கூட அதிகம் பேசினதில்ல. அவருக்கு எல்லாமே அவர் அம்மா தான். அதுதான் பயப்புல அப்படி ஓடிச்சா? பயமா அவருக்கு? அப்படியெல்லாம் இல்ல தேவி, அவருக்கு பொண்ணுங்க மேல ரொம்ப மரியாதை. பொண்ண பார்த்தா மண்ணை பார்த்து நடக்கிற ஆளு. நாங்களே எங்க அவருக்கு கல்யாணமே ஆகாதோன்னு நினைச்சோம். எந்த பொண்ணை பார்த்தாலும் வேணாம்னு தான் சொல்லுவாரு. ஒரே பிசினஸ், வேலை வேலைன்னு என்றபடி அவளுக்கு சேலை கட்டி விட்டார். ஹா, இன்னைக்கு வரட்டும் அந்த பீஸ் என சிரித்து கொண்டாள்.
அத்தியாயம் இருபத்தி ஆறு. வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறுகிறது. நான் தான் பெரியவன், என்னை மிஞ்ச எவனும் இல்லை என யாரும் தலைக்கணம் கொள்ளக்கூடாது. வாழ்க்கையும் காலமும் ஒரு புரியாத புதிர். அது நம்மை எப்படி கூட்டி செல்லும் என எண்ணி பார்க்க கூட முடியாது. அதனால் அதன் போக்கில் செல்ல பழகிக் கொள்ள வேண்டும். சந்திராவுக்கு நினைவு எல்லாம் வீட்டின் மீதுதான் இருந்தது. என்னை தேடிக் கொண்டிருப்பார்களா? என்னை மீட்டு செல்வார்களா? அம்மா அழுதுட்டு இருக்குமா? கல்யாணம் நின்னு போயிருக்கும். அங்கே என்ன ஆயிருக்கும்? எல்லாரும் அப்பாவை தப்பா பேசியிருப்பாங்களே என ஆயிரம் எண்ணங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது.
ஏம்மா, அம்மாடி வதனா
என்று சத்தம் கேட்டு கனவுலகிலிருந்து வெளியே வந்தவளுக்கு பாவம் அவன் வதனா என்று அழைத்தது மனதின் ஓரம் பதிந்தாலும் அது அப்பொழுது பிடிபடவில்லை. நிமிர்ந்து பார்த்தாள். முன்னே காசி நின்று கொண்டிருந்தான். இப்பொழுது அவளுக்கு இருக்கும் ஒரே ஆறுதல் காசி மட்டுமே. அவன் ஒருவன் மட்டுமே புன்னகையுடன் பேசுகிறான்.
என்னம்மா ஆழ்ந்த சிந்தனையில இருக்க மாதிரி இருக்கே?
அதெல்லாம் ஒன்னும் இல்லண்ணா.
இல்லையே, முகமே சரியில்லையே, ரொம்ப சோகமா இருக்க.
வீட்டு ஞாபகம் வந்துருச்சுண்ணா. நான் வெளியே தங்குனது இல்லண்ணா.
இங்க வந்து மாட்டிக்கிட்டோன்னு கஷ்டமா இருக்காமா?
ஒன்னும் புரியலண்ணா. கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு. யார் இவங்க? என்னை எதுக்கு இங்க கடத்திட்டு வரணும்? நான் என்ன பண்ணேன்னு ஒன்னும் புரியல.
உனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையாமா?
என்னதுண்ணா?
இல்ல, இதுக்கு முன்னாடி நடந்தது. அன்னைக்கு அப்படி நடந்திருக்க கூடாது, அதுதான் இவ்ளோ தூரம் வந்திருக்கு.
சந்திராவுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன சொல்றீங்க அண்ணா? புரியாமல் கேட்டாள். காசி சொல்ல வாயெடுக்கும் நேரம்
அண்ணா, காசி அண்ணா
என உள்ளே ஓடி வந்தான் ஒருவன்.
என்னடா அண்ணா, உன்னை குரு அண்ணா வர சொல்லுச்சு, முக்கியமான விஷயமா. போ வர.
என அவள் பக்கம் திரும்பினான்.
முக்கியமான வேலைமா, அப்புறம் வரேன்.
சந்திராவுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன நடந்துச்சு? என்ன சொல்றாங்க? ஒருவேளை இவங்க கிட்ட நம்ம வீட்டுல யாராவது கடன் வாங்கியிருப்பாங்களோ? அதுதான் நம்மள கடத்திட்டு வந்திருக்காங்க போல. முதல்ல இன்னைக்கு அவர்கிட்ட பேசணும். அப்பாட்ட சொல்லி எவ்வளவு பணம் வேணும்னாலும் வாங்கி கொடுக்கணும் என எண்ணியபடி சமையல் செய்தவள் இன்று மணக்க மணக்க கூட்டு, ரசம், பொரியல், சாம்பார், வத்தல் குழம்பு என அவ்வளவு ருசியாக சமைத்திருந்தாள். காலையில் கந்துவட்டி வாங்கவும் அடிதடிக்கு செல்லும் குரு இரவில்தான் வீடு வந்து சேர்வான். நேரத்திற்கு உண்ண வேண்டும் என்ற வார்த்தையெல்லாம் அவன் அகராதியிலே இல்லை. அவனுக்கு எப்பொழுது பசிக்குமோ அப்போதுதான் சாப்பிடுவான். அங்கு பெரிதாய் அனைவரும் அருந்துவது இல்லை. ஒரே ஒரு பாட்டி சமையல் செய்ய இருந்தார். அவரும் இவள் வந்ததால் நிப்பாட்டப்பட்டார். பொதுவாக வேலையிலிருந்து ஒருவரை விலக்கும் பொழுது அவர் புதிதாய் சேர்ந்தவரை முறைத்துவிட்டு செல்வார்கள். ஆனால் அந்த பாட்டியோ சந்திராவுக்கு கோடி கொம்புடு போட்டார்.
நீ நல்லா இருக்கணும், இவனுங்க கிட்ட இருந்து எனக்கு விடிவு காலம் வாங்கி கொடுத்திருக்க. ஆனா ஏம்மா அந்த சின்ன வயசுல இவனுங்க கிட்ட வந்து மாட்டிக்கிட்ட? பார்த்தா நல்ல பொண்ணு மாதிரி தெரியற. இந்த பாட்டி சொல்றேன், இங்க இருந்து ஓடி போயிரு.
அவளுக்கு மட்டும் என்ன ஆசையா இவர்களிடம் குப்பை கொட்ட?
சமைத்து முடித்து அனைத்தையும் கொண்டு போய் உணவு மேடையில் வைத்தவள் யாரேனும் சாப்பிட வருவார்களா என காத்திருந்தாள். ஆனால் ஒருவரும் வரவில்லை. ஏனோ யாரும் சாப்பிடாமல் அவளுக்கு உண்ண மனம் இல்லை. சோர்வாய் இருக்கவும் அப்படியே உணவு மேசையில் தலை வைத்தவள் உறங்கிப் போனாள். டப் என்று மேசையில் யாரோ தட்டும் சத்தம் கேட்டு பட்டென்று பதறிக்கொண்டு எழுந்து நின்றவள் முன்னே ஆடையில் இரத்தக்கரையுடன் நின்ற குருவைக் கண்டு அவள் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தது. கையில் ரத்தம் சொட்ட சொட்ட அந்த ரத்தத்தினை அவன் சட்டையில் துடைத்தபடி இவளிடம் பேசினான்.
என்ன மேடம், ரொம்ப தூக்கம் போல, வசதியா இருக்கீங்க, மெத்த வேணும்னா போடவா?
நக்கலாக கேட்டான். அவளுக்கு அதெல்லாம் காதில் விழவில்லை. அவள் கண்கள் எல்லாம் ரத்தம் படிந்து அவன் சட்டை மீது மட்டும் நிலைத்திருந்தது.
ஹே, சாப்பாடு எடுத்து வை.
என கர்ஜனையாக சொன்னான். இவள் பூம்பூம் மாடு போல தலையாட்டிவிட்டு வேகமாய் தட்டை எடுத்து வைத்து கிளாஸில் தண்ணீர் ஊற்றி என அனைத்தையும் எடுத்து வைத்தாள். குளித்து முடித்துவிட்டு வெறும் டிராயர் மட்டும் அணிந்து கொண்டு வந்தவன் தலையை கூட துவட்டவில்லை. கைகள் கொண்டு சிலுப்பிக் கொண்டான்.
ஆ, சாப்பாடு வை.
சந்திராவும் எடுத்து வைத்தாள். அனைவருக்கும் குரு சாப்பிடுவது ஆச்சரியம். அது எப்படி ஒரு நாளும் வீட்டிற்கு வந்து சாப்பிட்டதே இல்லையே. என்னமோ வயசு பிள்ளை சமைச்சா அம்புட்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டானுங்க போல. சந்திரா முகத்தில் இப்பொழுதுதான் நிம்மதி வந்தது. அவளுக்கு அனைவரும் அவள் கையால் உண்ண வேண்டும். அவள் சமைத்த உணவை உண்ணும்போது அவர்கள் முகம் ருசியால் மலர வேண்டும். இதற்குத்தானே அனைவரும் ஏங்குவது. முகமெங்கும் சந்தோஷமாக அனைவருக்கும் அவளே பரிமாறினாள். இது அங்கிருந்த அனைவருக்கும் புதிது. பாட்டி சமைத்து வைத்ததோடு அவ்வளவுதான். மற்றபடி அங்கு அனைவரும் அவர்கள்தான் சாப்பாட்டை போட்டு சாப்பிட வேண்டும். அதுவும்
இந்த பொசகெட்ட பயலுகளுக்கு ருசியா வேற சமைச்சு போடணுமா?
என தினமும் கேவலமாய்தான். அதுவும் வாயில் வைக்க முடியாத அளவு சமைத்து போடும் பொழுதே அதை ஒன்றும் வைக்காமல் தின்று தீர்த்துவிடும் கூட்டம் இது. அனைவரும் சற்று ஆச்சரியமாக சந்திராவை நிமிர்ந்து பார்த்தனர். குரு அதை கண்டு கொள்ளவில்லை. அமைதியாக உண்டு கொண்டிருந்தான். அதுவே அவளுக்கு பெரிய உதவியாயிருந்தது. அனைவருக்கும் உணவு பரிமாறியவள் காசிக்கு மனதார பரிமாறினாள். ஆனால் ஒருவன் அருகே செல்லும் பொழுது அவள் கைகள் அப்படியே அந்தரத்தில் நின்றது. நிமிர்ந்து பார்த்தால் பீட்டர் அவளையே உற்று நோக்கிக் கொண்டிருந்தான். ஏனோ அவனை பார்த்தால் இவளுக்கு பயம் தொத்திக் கொள்கிறது.
என்னம்மா பாத்துட்டு இருக்க, சாப்பாட்டை வை.
என்று காசி சொன்ன பிறகுதான் அவனுக்கு எடுத்து வைத்தாள். அவன் முகத்தை பார்க்கவே இல்லை. ஆனால் அவன் இவளையேதான் யாரும் அறியா வண்ணம் பார்த்து கொண்டிருந்தான்.
ரசம் ஊத்து, பொரியல் வைமா, கூட்டு வைமா, சாம்பார் ஊத்துமா.
என அனைவரும் மனதார வாங்கி கேட்டு உண்டனர். உண்மையாக உணவு அவ்வளவு ருசி. நல்லதான போயிற்றுக்குன்னு நினைக்கும் போதுதான் ஒரு சத்தம், டப்புன்னு ஒரு அறை. சாப்பிட்டபடி அனைவரும் நிமிர்ந்து பார்க்க கண்கள் கலங்க கன்னத்தில் கை வைத்தபடி அதிர்ந்து போய் நின்று கொண்டிருந்தாள் சந்திரா.
முன்னே ருத்ரமூர்த்தியாய் நின்று கொண்டிருந்தான் குரு. அங்கே ஒருவன் விக்கிக் கொண்டிருந்தான். யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. அவளை பாவமாய் பார்த்தனர். அதுவும் எச்சி கையுடன் அடித்திருந்தான். அத்தனை பலமாய். அவளுக்கு அவமானமாய் இருந்தது.
என்ன இது மாதிரி சமைச்சிருக்க? வாயில வைக்க முடியல. அவன் விக்கிறானே, தண்ணி வச்சியா? என்ன நினைப்புல இருக்க? அம்புட்டு ஆம்பளைங்க இருக்க இடத்துல என்னடி அவுத்து காட்டிட்டு இருக்க? இந்த வேலை தான் பாக்குறியா? ஒரு சமையல் பண்ண தெரியல
என கோபமாய் திட்டினான். வது கிளம்பி கீழே வர அவளை பார்த்ததும் ஆனந்தியும் வைதேகியும் முணுமுணுத்துக் கொண்டனர். போச்சு, முதல் நாளே நல்லா வாங்கி கட்டிக்க போறா தேவி. ஏண்டி என்னடி ஆச்சு என ஆனந்தி புரியாமல் கேட்டாள். அக்கோ, அவளை பாருங்க, கழுத்துல காதுல ஒன்னும் போடல, கருப்பு பொட்டு வச்சிருக்கா, நெத்தியில குங்குமம் இல்லாம போச்சு. இன்னைக்கு அத்தை காளி அவதாரம் எடுக்க போறாங்க என முணுமுணுத்து கொண்டாள். அப்பொழுது சரியாக ரங்கநாயகியும் வதுவை பார்த்து விட்டார்.
வாமா மகாராணி, நேரம் போதுமா? உங்க வீட்டுல இப்படித்தான் எட்டு மணிக்கு எந்திரிக்க சொல்லி வளர்த்தாங்களா?
ஐயோ அத்தை, என்ன சொல்றீங்க? எட்டு மணி ஆயிடுச்சா என வேகமாக கடிகாரத்தை தேடினாள். அடே என்னத்த, ஏழு ஐம்பத்தெட்டு தான் ஆகுது, எட்டு மணின்னு சொல்றீங்க? மாமியாரே ஒரே குறும்புதான். அங்கிருந்த அனைவரும் இவர்களை வினோதமாய் பார்த்தனர்.
ஏய் ஏ நில்லு, எங்க கழுத்துல காதுல ஒண்ணும் இல்ல? ஐயையோ, நெத்தியில கருப்பு போட்டு வச்சிருக்காளே, தலைய விரிச்சு போட்டு வந்திருக்காளே, குங்குமம் கூட வைக்கலையே, கல்யாணம் ஆனது என் மகனை கொல்ல பாக்குறாளே
என ரங்கநாயகி ஆட்டத்தை துவங்கிவிட்டார். வதுவுக்கும் அப்பொழுதுதான் ஞாபகம் வந்தது, குங்குமம் வைக்க மறந்துவிட்டோம் என்று.
போச்சு, ஒன்னும் தெரியாதவளை என் பையனுக்கு கட்டி வச்சுட்டாங்களே, என் பையன் வாழ்க்கை போச்சே, மூலி மாதிரி வந்து நிக்கிறாளே.
வதுவுக்கு அப்படியே அவரை குனிய வைத்து இரண்டு கும்மு கும்ம வேண்டும் என்று மனம் ஏங்கியது. பேசுற வாய அப்படியே கோணூசி வச்சு தச்சா என்ன? பொட்டு வைக்காதது அவ்வளவு பெரிய குத்தமா?
போச்சே, எங்க மானம் போச்சே, மரியாதை போச்சே, எங்க வம்சம் போச்சே
என ராகம் போட்டார்.
சின்ன பொண்ணுதானே ரங்கநாயகி, வீடு சொன்னா தெரிஞ்சுக்க போறா
என சிவாவின் பாட்டி குச்சியை ஊனி ஊனி மெல்ல நடந்து வந்தார்.
இதே வார்த்தைய
என ரங்கநாயகி ஆரம்பிக்கும் முன் முந்திக் கொண்டு பேசினாள் வது. இல்ல பாட்டி, மாமியார் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? மத்தவங்க பார்த்து நாலு வார்த்தை நாக்கு புடுங்குற மாதிரி கேட்டக்கூடாதுன்னு அவங்களே கேக்குறாங்க. அவங்க யார் நல்லதுக்கு சொல்றாங்க? அனைவரும் முழித்தனர்.
எங்க நல்லதுக்கு? இந்த குடும்ப நல்லதுக்கு தானே சொல்றாங்க, அதுல என்ன தப்பு இருக்கு? அத்தைக்கு என் மேல எம்பிட்டு பாசம். இதோ இப்ப போய் வச்சுட்டு வந்துடுறேன். நம்ம குடும்ப மானம் காத்துல பறந்தா நல்லாவா இருக்கும்
என ரங்கநாயகியை பேச விடாமல் வதுவே பேசிவிட்டு அவள் அறைக்கு ஓடிவிட்டாள்.
ரைட்டு, அவளுக்கு ஏத்த மருமகதான். ரங்கநாயகியை ஆஃப் பண்ணிட்டா. பயங்கரமான ஆளதான் தேடி புடிச்சு கட்டிருக்கா. இனிதானே கூத்து இருக்கு.
என பாட்டி சிரித்து கொண்டார். அறைக்கு வந்த வதுவுக்கு வரும் கோபத்தில் அந்த ரங்கநாயகி மண்டையை மிக்சியில் வைத்து இரண்டு அடி அடித்தால் என்னவென்பது போலதான் இருந்தது. எம்பிட்டு தைரியம் இருந்தா இப்படி பேசுவ, இருக்குடி உனக்கு என்றபடி அவள் குங்குமம் வைக்கப் போக அதற்கு முன் இன்னொரு வலிய கரம் அவள் நெற்றியில் குங்குமத்தை வைத்தது. திரும்பிய வது அவள் முன்னே இருந்தவனை கடுப்புடன் பார்த்தாள். உங்களை சேலை கட்ட சொன்னா எங்க போனீங்க லிங்கம்? அவள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாதவன் மெல்லிய புன்னகையுடன் அவளை கட்டிலில் அமர செய்தான்.
எதுக்குங்க கழுத்துல கையில காதுல எதுவும் போடாம இருக்கீங்க?
உண்மை சொல்லவா பொய் சொல்லவா?
உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்க.
வது பீரோவை திரும்பி பார்த்தாள். அதில் நூறு சவரனுக்கு மேல் நேற்று அம்மையப்பன் போட்ட நகைகள் இருந்தது. ஆனால் அதில் ஒரு மெல்லிய தோடை கூட அணிய அவளுக்கு விருப்பமில்லை. அவருடைய பணத்தில் ஒரு ரூபாய் அனுபவித்தால் கூட அது பாவம் என எண்ணிக்கொண்டாள். கல்யாணம் ஆகி வந்தாச்சு, இனி எனக்கு எல்லாமே என் புருஷன்தான். அது மட்டும் இல்ல, நான் இனி என்ன போட்டாலும் ஒன்னு அது நீங்க வாங்கி கொடுக்கணும், இல்ல நான் வாங்கணும். என் பிறந்த வீட்டுல இருந்து ஒரு துரும்ப கூட அனுபவிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். இதுல எதுவும் தப்பு இருக்கா? அத்தியாயம் இருபத்தி ஏழு. என் புருஷன் வாங்கி கொடுத்ததை நான் போடணும்னு நினைக்கிறதுல எதுவும் தப்பு இருக்கா என வது கேட்ட கேள்வியில் சிவலிங்கேஸ்வரன் எதுவும் பேசாமல் ஒரு நொடி அவளையே உற்று பார்த்தான். ஹலோ லிங்கம், என்ன அப்படி பாக்குறீங்க? நான் கேட்டதுல ஏதோ தப்பு இருக்கா? அவன் இல்லை என்பது போல தலையசைத்தான். சிவா அந்த அறைக்குள் இருந்த இன்னொரு அறைக்கு சென்றான். என்ன பேசாம போறாரு என்னவோ என்றவள் எழுந்து சேலையை சரி செய்து கொண்டு நெற்றியில் மற்றும் உச்சியில் குங்குமம் இட்டு கையில் சிறு கண்ணாடி வளையல் அணிந்து கொண்டாள். பின் அவள் முழு உருவத்தையும் கண்ணாடியில் பார்த்து கொண்டவளுக்கு சேலையில் எந்த ஆபரணமும் இன்றி அழகாய்தான் இருந்தாள். மஞ்சள் தாலி ஒன்றே அவளை பேரழகாய் காட்டியது. இதற்கு முன் யாராவது நீ இப்படி ஒரு நிலையில் இருப்பாய் என்று சொல்லி இருந்தால் சிரித்திருப்பாள். ஆனால் இதோ நடந்து கொண்டிருக்கிறதே. முதலில் தாய் தந்தையை மீட்க வேண்டும், பின் இங்கிருந்து தப்பிக்க வேண்டும். ஆனால் எப்படி? நண்பர்களிடம் உதவி கேட்டு பார்ப்போமா? உம் வேண்டாம். அம்மையப்பன் மிகவும் மோசமானவர். தனது நண்பர்கள் உதவுவது தெரிந்தால் நிச்சயம் அவர்களை கொல்லக்கூட தயங்க மாட்டார். பேசாம இந்த வீட்டுல யார்கிட்டயாவது உதவி கேட்டு பார்ப்போமா? வேணாம். இந்த வீட்டில் யார் எப்படி என்று இவளுக்கு எதுவும் தெரியாது. ஆழம் தெரியாமல் காலை வைக்கக்கூடாது. முதலில் இங்கு இருப்பவர்களை பற்றி முழுதாய் அறிந்து கொள்ள வேண்டும். பின் தப்பிப்பது பற்றி யோசனை செய்ய வேண்டும் என முடிவெடுத்தவள் முன்னே வந்து நின்றான் சிவா. என்ன இப்படி குறுக்க வந்து நிக்கிறான், என்னவா இருக்கும் என உள்ளே எண்ணிக்கொண்டவள் வெளியே மரியாதை நிமித்தமாக கேட்டாள். என்னங்க?
அவளுக்கு இப்படி கட்டிய கணவனை ஏதோ சர்க்கார் போல மரியாதை கொடுத்து பேசுவதெல்லாம் பிடிக்கவில்லை. அவள்தான் ஃபெமினிசம் பேசும் பெண்ணாச்சே. ஆனால் இப்பொழுது வேறு வழியில்லை. இங்கிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் அவள் சந்திராவைப் போல சாந்தமான பெண்ணாய் நடந்து கொள்ள வேண்டும். சிவா கைகளை அவள் முன் நீட்டினான். அதில் ஒரு மெல்லிய தங்கச் செயின் மற்றும் ஒரு ஜோடி தங்க வளையல் மற்றும் ஒரு ஜோடி தங்க லோலாக்கு இருந்தது. அதெப்படி இவர்கிட்ட பொண்ணுங்க நகையெல்லாம் இருக்கு என இவள் ஆச்சரியமாக பார்த்தாள். அவள் எண்ணியதை கண்டு கொண்டானோ என்னவோ அவனே அதற்கு பதில் சொன்னான்.
இது என் தங்கச்சிக்கு எடுத்தது.
தங்கச்சியா? அந்த கேரக்டர் வேற இருக்கா? இன்னும் யார் யார் இருக்காங்களோ அந்த குடும்பத்துல? இருக்கவங்கள ஞாபகம் வச்சுக்கவே எனக்கு தனி மூளை வேணும் போலவே என எண்ணிக்கொண்டாள். உங்க தங்கச்சி நகையை எனக்கு கொடுக்குறீங்களே, அவங்க கோச்சுக்க மாட்டாங்களா? ஏண்டி என் நகையை போட்டேன்னு சண்டைக்கு வந்தா? முன்பே கேட்டுக்கொண்டாள்.
இல்ல, அதெல்லாம் கேட்க மாட்டா.
என தலை ஆட்டினான். அப்ப சரி கொடுங்க என கை நீட்டினாள். அவன் நகையை அவள் கைகளில் கொடுக்கவில்லை. அவனே நகையை கழுத்தில் அணிவித்து விட்டான். காதில் காதணி போட்டு விட்டான். கையில் வளையலை போட்டு விட்டான். அந்த நகை அவளுக்கு அவ்வளவு அழகாயிருந்தது. ஏதோ அவளுக்கென்று அளவெடுத்து செய்தது போல இருந்தது. மீண்டும் தன்னை முழுதாய் கண்ணாடியில் பார்த்து கொண்டாள் வது. அடி வது, நீ அழகிடி என்று அவளே பெருமைப்பட்டு கொண்டாள். அவளுக்கொன்றும் அவன் கைகளால் நகை போட்டுக்கொள்ள ஆசை இல்லை. அவளுக்கு அம்மையப்பன் காசில் ஒரு பைசா அனுபவிக்க கூடாது. அவளிடம் பணம் இருக்கிறது, வாங்கிக் கொள்ளலாம் தான். ஆனால் அந்த பணம் எப்படி வந்தது என்று கேட்டால் அவள் என்ன பதில் சொல்வாள்? அதனால்தான் அப்படி ஒரு பிட்டை போட்டாள். பாவம், இவன் வேற குட்டி போட்ட பூனை மாதிரி நம்ம பின்னாடி சுத்திட்டு இருக்கான். நம்ம இங்கிருந்து எஸ்கேப் ஆக போறது இந்த பக்கிக்கு தெரிஞ்சா என்ன பண்ண போறானோ என அவனுக்காக சிறிதாய் ஃபீல் பண்ணி கொண்டாள். முதல்ல நம்ம இங்கிருந்து எஸ்கேப் ஆவோம், அப்புறம் இந்த நகைக்கு காசெல்லாம் போட்டு விட்டுருவோம். இவங்க பொருள் நமக்கு எதுக்கு என எண்ணிக்கொண்டாள். அவனிடமிருந்து உனக்கு எதுவும் வேண்டாமா மனம் கேள்வி கேட்டது. எனக்கு எதுவும் வேண்டாம் மனம் வேகமாய் பதிலும் சொன்னது. அப்போ அவன் கட்டுன தாலி அதுவும் வேண்டாமா? அதையும் கழட்டி கொடுத்துருவியா? அவள் மனம் எதிர்கேள்வி கேட்டது. இப்பொழுது என்ன பதில் கூறுவாள்? ஒரு நொடி அவளிடம் அமைதி. ஆ, கொடுத்துருவேன். இது ஒன்னும் என் விருப்பத்தோட நடந்த கல்யாணம் இல்லையே, இது கட்டாய கல்யாணம் தானே. பின்ன ஏன் நான் வருத்தப்படணும்? நிச்சயமா இங்கிருந்து போகும்போது அவன் கட்டுன தாலியையும் அவன்கிட்டயே கொடுத்துருவேன் உறுதியாய் எண்ணிக்கொண்டாள். இதே உறுதி அவள் இந்த வீட்டை விட்டு செல்லும் பொழுது இருக்குமா? தாலியை கழட்டி கொடுத்து விடுவாளா? யார் அறிவார்? காலம் ஒன்றே அறியும். பார்ப்போம் காத்திருந்து. கன்னத்தில் கை வைத்தபடி கலங்கி போய் நின்றாள் சந்திரா. அவள் கன்னம் சிவக்கும்படி அறைந்தவனோ அவள் உள்ளம் நோகும்படி பேசிவிட்டு வேகமாய் அங்கிருந்து சென்று விட்டான்.
இப்படி ஒரு சூழ்நிலையில் இதுவரை அவள் இருந்ததில்லை. வீட்டில் ராணி போல வளர்க்கப்பட்டவள் இன்று யாரென்றே தெரியாதவன் கையால், அதுவும் எச்சி கையால் அத்தனை பேரின் முன் அடி வாங்கியது அவமானமாய் இருந்தது. கன்னத்தை பிடித்தபடி அங்கிருந்து சமையலறைக்குள் ஓடிவிட்டாள் சந்திரா. முடிந்த அளவுக்கு அழுது முடித்தவள் முன் யாரோ நிற்பது போல இருக்கவும் மெல்ல கண்களை துடைத்து கொண்டு எழுந்து நின்றாள். அவள் முன்னே நின்றது காசியே. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் மற்றவர் மனம் நோகாமல் நடந்து கொள்பவள் இப்பொழுதும் அப்படியே சிரித்த வண்ணம் முன்னே இருந்தவனை பார்த்தாள். என்னன்னா, ஏதாவது வேணுமா? புன்னகையுடன் கேட்டாள்.
நல்ல பொண்ணு, பாவம் இங்க வந்து சிக்கிக்கிட்டாளே
என்று வேதனையாய் இருந்தது அவனுக்கு.
என்னம்மா தங்கச்சி, வலிக்குதா?
அக்கறையாய் கேட்டான். புன்னகையுடன் இல்லை என்று தலையசைத்தவள் வேதனையை மறைத்து கொண்டாள். இல்லனா, அதெல்லாம் ஒண்ணுல்ல என்று பொய்யாய் புன்னகை செய்தாள்.
இவ்ளோ நல்ல பொண்ணா இருக்கியேம்மா, ஏன் குருக்கிட்ட போய் வம்பு பண்ண? அவனை பத்தி உனக்கு தெரியாது. அவனுக்கு ஒருத்தங்கள பிடிக்கலனா அவங்கள கொடுமை பண்ண எந்த அளவுக்கு வேணாலும் போவான். பசங்க கூட தாங்க முடியாது. நீ எப்படிமா தாங்குவ? நினைச்சு கூட பார்க்க முடியல. அவன் என் நண்பன், அவனுக்கும் என்னால துரோகம் பண்ண முடியாது. நீ நல்ல பொண்ணு, நீ கஷ்டப்படுறதையும் பார்க்க முடியலம்மா.
உண்மையான வருத்தத்துடன் சொன்னான் காசி. அண்ணா, எனக்காக உண்மையா ஒரு உயிர் ஏங்குறதே நான் பண்ண புண்ணியம். பொண்ணா பிறந்தவே அவங்க கஷ்டப்பட்டுதான் ஆகணும். பரவாயில்லண்ணா, என்ன நடந்தாலும் நடக்கட்டும், கடவுள் நிச்சயம் என் கூட இருப்பார். ஆனால் அவளுக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை. அவள் இதுக்கு முன்னால் இவனை பார்த்தது கூட இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவனிடம் பிரச்சனை பண்ண முடியும்? குழப்பமாய் இருந்தது.
என்னமோமா, அவன் உன்னை பால் கொண்டு வர சொன்னான். வது, பாத்து இருந்துக்கோமா.
அவன் சொன்ன வது என்ற சொல் அவள் காதில் நன்றாய் விழுந்தது. வதுவா? என்ன சொல்லிட்டு போறாரு? நான் சந்திரா தானே, இவர் என்ன வதுன்னு சொல்றாரு? தலை வெடிப்பது போல இருந்தது. அதோடு பாலை எடுத்துக்கொண்டு அதை யோசித்த வண்ணம் அவன் அறைக்கு சென்றவள் ஏதோ சிந்தனையில் சூடான பாலை குரு மீதே கொட்டி விட்டாள். அவ்வளவுதான். அவள் கண்களில் அப்பட்டமான பயம் எட்டி பார்த்தது. வந்துங்க நான். அவளுக்கு பயத்தில் வார்த்தை வரவில்லை.
நான் அடிச்சதுக்கு இப்ப என்ன பழி வாங்கிட்ட, அப்படிதானே
என்றபடி குரு கண்களில் ருத்ரம் தெறிக்க அவளை நெருங்கினான். இல்லைங்க, சத்தியமா இல்ல என திக்கி திணறி பேசினாள்.
உனக்குதான் அநியாயம் கண்டாவே கோபம் பொங்குமே. உன்னை அத்தனை பேர் முன்னாடி அடிச்சதுக்கு இப்ப என்ன பழி வாங்கிட்ட
என்று அவளை நெருங்கி கதவோரம் சிறைப்பிடித்தவன் அவள் பிஞ்சு கைகளை மெல்ல பிடித்து கதவின் ஓரம் வைத்தான். இல்லைங்க, நான் தெரியாம என முடிப்பதற்குள் அவள் அலறல் சத்தம் அந்த வீடு எங்கும் ஒலித்தது. கொடுமைக்காரன் அவள் பிஞ்சு கைகளை கதவு சாத்தும் இடத்தில் வைத்து வேகமாக கதவை சாத்தினான். பாவம், வலி பொறுக்க முடியவில்லை அந்த பொன்மேனி கொண்டவளால். ஆ வலிக்குதுங்க. உயிர் போன வழியில் அலறினாள். இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்ஜே மோனிகா.